கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வ வழக்கடி பத்ததில் காட்டம்பட்டி வச்சுப்பா. காட்டம்பட்டி நான் வந்து பஸ் டிரைவர் அப்படி தாண்டம்மானே.
ஆமாங்க.
அதே போல் கருப்பசாமி நமக்கு வெள்ளாமையில் வந்து நல்லபடியாக இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு நடத்தி கொடுத்து, அதே மாதிரி நம்ம கோழி வளர்க்கோம் அதுலேயும் பிரச்சனை இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்து, நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு எடுத்துகிட்டு போனவனே கொண்டாந்து விடணும்.
சரி. ஆமாங்க.
அதானே போய் காலில் விழுந்துடும்.
ஆமாங்க.
நீ எதிர்பார்த்த மாதிரி எடுத்துகிட்டு போனவனே உனக்கு கொண்டாந்து கொடுக்குற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
சரி.
அதுக்கு வேண்டி நம்ம தண்ணி ஓட்டுறதை நிப்பாட்டி வைக்கலாமா, இல்லை தண்ணி ஓட்டி விட்டுறலாமா?
ஆமாங்க.
அதானே கேட்டேன்.
ஆமாங்க.
அதனால் நீ தண்ணிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
சரி.
பிரச்சனையை மெ மறுபடியும் பெருசு பண்ண வேண்டாம்.
மறுபடியும். சரி.
அதுக்கு உண்டான வழி நான் தண்டனை என்ன கொடுக்கணுமோ அதுக்கு நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
என்கிட்ட வராத வரைக்கும் பிரச்சனை வேறு, என்கிட்ட நீ வந்துட்ட அப்படிங்கும்போது என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்ட, அவனுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
சரி. ஆமாங்க. சரி.
உனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து, அதே மாதிரி பத்திரத்தில் ரெண்டு மூணு பத்திரமெல்லாம் கையெழுத்து ஆகணும் அதானே.
சரி. ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் வர ஆடி மாதத்துக்குள்ளே அந்த பத்திரமும் கையெழுத்து எல்லாமே ஆயிரும்.
சரி.
அதே மாதிரி பணப்பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு. ஆமாங்க.
அதனால் பணப்பிரச்சனையும் இன்னும் ஒரு முப்பது நாள் பொறுத்துக்க, படிப்படியாக உனக்கு மாற்றி அமைச்சு முப்பது நாள் அதுவும் பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும்.
சரி. சரி. சரி.
கோழி குஞ்சுக்கும் உனக்கு ஆடு மாட்டுக்கும் பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் இந்த ஒரு வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய வரைக்கும் இருக்கிற பிரச்சனை பூரா சுத்தமாக சரி பண்ணிடலாம்.
சரி. இந்த சரி.
முடித்ததுக்கப்புறம் கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடு தானாக தேடி வரும்.
சரி. பண்ணிக்கலாம். சரி.
அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
சரி.
அதுக்கு முன்னாடி நீ போயிடக்கூடாது.
சரி.
அதுக்கு முன்னாடி கருப்பசாமி அப்படியப்பா போய் காலில் விழுந்துட்டு ஓடு, எனக்கு பால் மட்டும் வேணும். அதனால் கருப்பசாமி உனக்கு இத்தனையும் இந்த ஒரு வருட காலத்தில் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
அதனால் கருப்பசாமி இன்னையிலிருந்து எனக்கு நீ சரக்கு அடிக்கக்கூடாது.
இல்லைங்க சார், அடிக்க மாட்டேங்க.
நேத்தையிலேருந்து வேற, இன்னையிலேருந்து சரக்கு அடிக்கக்கூடாது.
சரி. அடிக்க சரி.
அடிக்காமல் இருந்து அப்படின்னா நீ ஒரு வருட காலத்துக்குள்ளே நீ நினச்ச மாலை உனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து நல்லபடியாக தோட்டத்தை இருக்கிற தோட்டத்தை நாலு ஏக்கராவை காப்பாற்றணும்.
சரி. சரி. ஆமாங்க.
அப்படி தானே?
ஆமாங்க.
அதனால் எட்டு ஏக்கராவில் உனக்கு பகுதி, உன் சகோதரனுக்கு பகுதி.
ஆமாங்க.
அதனால் உனக்கு நல்லபடியாக அந்த தோட்டத்தையும் காப்பாற்றி அதே இடத்துல நாலு கையெழுத்தாகணும், அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து, நம்மளும் வயசானவங்களை வச்சுருக்கோம்.
ஆமாங்க.
இருக்கிற காலம் நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்துன்னு கிட்டவா.
இன்னையிலிருந்து சரக்கு அடிக்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்லிடு, சரியா?
சரிங்க. சத்தியமாக அடிக்க மாட்டேங்க.
அதுக்கு மீறி அடிச்சு அப்படின்னா ஒரு கையும் காலும் வராது. முதல்லயே சொல்லிட்டேன்.
சரி.
ஒரு டைம் மட்டும் மூணாவது டைம் பிடிக்கணும்டான்னு. அதனால தான் நீ மூணாவது டைம் வரும்போது உன்னை பிடிச்சிருக்கேன், சரியா?
சரிங்க.
அதனால் இப்போ வந்ததுக்கு ஓரளவுக்கு உனக்கு சரி பண்ணி கொடுத்துருக்கேன், நிம்மதியாக இருக்கான், இருக்கிறோம்ல.
ஆமாங்க. நிம்மதி இருக்குது இருக்குது.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து, நல்லபடியாக உனக்கு டிரைவர் வேலை போகாமல் வீட்டு வேலையை உனக்கு தோட்டத்துலேயே உனக்கு வேலையும் கொடுத்து, நாலு கையெழுத்து உனக்கு அமைச்சு உன்னோட பாகத்தை உனக்கு வர வச்சு கொடுத்து, யாரும் இடைஞ்சலுக்கு இன்னைக்கு வரைக்கும் இடைஞ்சலுக்கு தேவையில்லாமல் ஒவ்வொரு இடைஞ்சலுக்கு போட்டுக்கிறேன்.
ஆமாங்க. சரிங்க. சரி. லோன் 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 சரிங்க.
முதல்ல சொல்லி முடிச்சிடறேன். இதெல்லாம் உனக்கு அமைச்சு கொடுத்து இப்போ இந்த லோன் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணி லோன் கிடைக்க மாட்டேங்குது, அதானே?
ஆமாங்க ஆமாங்க.
இதுக்கு வேறு அதுக்கு வேறு மாற்றி அமைச்சாச்சு அப்படின்ட்டான்.
சரி.
அதனால் இந்த முப்பது முடிச்சிரு.
சரிங்க.
மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே லோனுக்கு ட்ரை பண்ண லோனும் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
இன்னையிலேருந்து என்ன பண்ணக்கூடாது?
சரி. தண் தண்ணி அடிக்க கூட அடிக்க மாட்டேங்க.
அடிச்சிட்டின்னு என்ன பண்ணலாம்? அடித்து என்ன பண்ணலான்னு மட்டும் சொல்லு.
நீ சாமி என்ன வேணால்
அதை என்ன தண்டனை கொடுத்தாலும் நீ ஏற்றுக்கணும்.
ஆ ஏற்றுக்கிறேங்க.
அதே மாதிரி பொருளாதார பிரச்சனை உனக்கு வந்துடும். அதே மாதிரி தோட்டமும் சிக்கல் வந்துடும்.
சரி.
அதே போல் ஒரு கையுங்காலும் வராத. அப்புறம் இங்கே வந்தால் தானே கருப்பசாமி கேட்பேன், வரலின்னு என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு.
சரி.
நீ வராமல் இருந்தீங்கனாலும் இங்கே வரலினாலும் உனக்கு அங்கே ஆசை.
இல்லை இல்லைங்க, அப்படியெல்லாம் பண்ண மாட்டேங்க.
ஜாமீனுக்கு ஒருத்தனை ஜாயின் பண்ணி ஒருத்தன் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி.
நீயும் இன்னொருத்தனும் தான் என்னை வந்து பார்க்க வந்தேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால் அவன் தான் ஓடியாருவான், ஏமாந்து இப்படி பண்ணி இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு.
சரிங்க. ஆமாங்க.
அதனால தான் கருப்பசாமி உனக்கு வந்து கடைசிக்கும் இதுதான் முதலுக்கும் இதுதான் பால்.
சரி.
இன்னையிலேருந்து நான் கருப்பசாமிக்கு பொதுவாக சரக்கு அடிக்க மாட்டேன், அடித்தா என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு குடிச்சிரு.
கருப்பு. சரி.
சொல்லிட்டு குடிக்கணும்.
கருப்பு சாமி இனிமேல் அந்த தண்ணி போட மாட்டேன். அதுக்கு மேலே போட்டாலும் சாமி கொடுத்த தண்டையும் ஏற்றுக்குவேன்.
எனக்கு ஒரு மாலை எடுத்துகிட்டு வா. நீ தான் சரக்கு அடிக்கிறதுல வே மீறினால சடமானே, நீ தான் கடைசிக்கு ஓப்பன் பண்ணு, அதை உனக்கு கொடுத்துருக்கேன். அதனால் இன்னைக்கு கடைசி ஒரு நாளைக்கு ஆசைக்கு ஓப்பன் பண்ண சொல்லிட்டேன்.
சரி.
இன்னும் எனக்கு மட்டும்தான் நீ வாங்கிட்டு வரணும்.
சரி.
அந்த மாதிரி இருந்த அப்படின்னா இப்போ உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை, தாயும் தகப்பனும் வயசாகி போச்சு.
ஆமாங்க. ஆமாங்க.
அதே போல் அவனுக்கு சோறு நீ ஆக்கி போட்டிருக்க, அதானே தகப்பன் உனக்கு ஆக்கி போடுறது, டைம் இருக்கிறப்ப நீ ஆக்குறது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் நான் கருப்பசாமி நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும் பொறுமையாக இருந்தேன் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து சொத்தையும் காப்பாற்றி எல்லாம் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்டாமானே.
சரிங்க. சரி. சரி.
இப்போ நான் சரக்கடிக்கிறத நிப்பாட்டினது எதுக்குன்னா உன்னை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்கேன். சரக்கு அடிக்கிறத நிப்பாட்டுறதுக்கு காரணம் நீ கெடுக்கிறதும் இல்லாமல் இன்னும் பத்து பேர் கூட சேர்ந்து போய் சரக்கு அடித்து பேரையும் கெடுத்து இன்னையிலிருந்து உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி வெற்றி மாலையாக கொடுக்குறேன், சரியா?
அது சரி. சரி. சரி.
நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
இன்னையோட உன் பணப்பிரச்சனை தீர்ந்துச்சு, சொத்தையும் காப்பாற்றி உனக்கு தாயும் தகப்பனை உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன்.
சரி.
அடுத்த ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே நான் சொல்கிற மாதிரி கடைப்பிடிச்சின்னா அத்தனையும் சரி பண்ணி ஆறு மாதத்துலேயே உனக்கு கல்யாணத்தையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி. சரி. சரி.
அது வரைக்கும் தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு கருப்பசாமி மறுபடியும் பாண்டிச்சேரி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரி இது இப்படி இருக்கிறதுக்கு காரணம் எனக்கு என்னன்னு தெரியணும் அப்படி தானே வந்து கேட்டேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா நமக்குள்ள பிரச்சனை இப்படி ஆகி போச்சு, இப்படி ஆனதுக்கு காரணம் என்ன எனக்கு அது மட்டும் தெரியணும் அப்படி தாண்டாமானே. இது வச்சு செஞ்சு வச்ச சதியா, இல்லை நேர காலம் சரியில்லையா, இல்லை வேற யாராவது ஏதாவது பண்ணிட்டானா என்னன்னு எனக்கு தெரியணும், இல்லை இட பிரச்சனைனால எனக்கு ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சா, இது எதுவுமே இல்லைடாமானே. இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கொஞ்சம் சரியில்லை, சரியா? அதனால் பையனோட நேர காலம் கொஞ்சம் சரியில்லை மொதல் விஷயம், சரியா? வர்ற சித்திரை முடிஞ்சு பங்குனி மாதம் கடைசி வரைக்குமே முழுசுமே சரியில்லை. அது வரைக்கும் நீ எங்கே வேணாலும் சுற்றி போய் ஊரெல்லாம் கேட்டுருந்துருக்கலாம். இருக்கிற நிகழ்ச்சி என்னன்னு நீ தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் உனக்கு நான் சொல்கிறேன். அதனால் கருப்பசாமி வந்து நேர காலம் அவனுக்கு சரியில்லை, அதனால் ஃப்ரெண்ட்ஷிப்பும் அவனது வந்து சரியில்லை ஒரு ஒரு வருட காலமாக. அது உனக்கு தெரியுமா?
சரியா?
தெரியாது
நல்ல பசங்க தான், நல்ல பசங்கன்னு தான் நினச்சிட்டு
அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் இப்போவாவது ஒரு சிலதெல்லாம் காதுக்கு வருதா வர்றது இல்லையா?
ஒன்று ரெண்டு வருது.
ஒன்று ரெண்டு காதுக்கு வருது, இப்படியெல்லாம் நடந்திருக்கான், இப்படியெல்லாம் இருந்திருக்குது அப்படின்னு. அதனால் வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி வெளியில் ஒரு மாதிரி தாண்டா இருந்தா எட்டு மாத காலமாக. அதனால் கொஞ்சம் கவனித்து பார்த்துருந்தா தப்பிக்க வச்சுருந்துருக்கலாம். அதனால் நேர காலம் சரியில்லாதனால இது நடந்து போச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லாதனால தான் இந்த பிரச்சனை. அதனால் இது செஞ்சு வச்ச சதியும் இல்லை, உனக்கு போட்டி பொறாமல் இருக்குது, இல்லைன்னெல்லாம் கிடையாது, போட்டி பொறாமல் நிறையா இருக்குது. இட பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துறேன், அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக மொத்தம் இவன் இல்லாததுக்கு காரணம் என்ன? நேர காலம் சரியில்லை, இரண்டாவது ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லை, இதுதான் காரணம். உனக்கு டவுட்டு கிளியர் ஆயிடுச்சா இல்லையா?
ஆயிடுச்சு. கடவுள் காப்பாற்றி கொடுத்தது.
நான் தான் சொன்னனே எட்டு மாதமாக சரியில்லை, என் பசங்களை ரெண்டு பேர்த்தையும் நல்லா வளர்த்தணுன்னு அப்படின்ற. அப்போ பையன் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா நீ கவனிச்சிருக்கணும்ல
வாட்ச் பண்ணின்னு தான் இருந்தேன்.
இல்லையே?
கடவுள் பேரில் பார்த்து போட்டு
நீ என் மேலே பாரத்தை போட்டது சரி, உனக்கு நான் எல்லாமே அமைச்சு கொடுத்து
கடவுள் பார்த்துப்பாருன்னா நான் நல்லது பண்ணேன். கடவுள் பார்த்துப்பாருன்னா நான் நல்லது.
நான் பார்த்துட்டு தாண்டா இருந்த மகனே. நீ இன்னுமே வந்து ஒரு சிலதெல்லாம் கவனமாக பார்த்துருந்த அப்படின்னா உனக்குள்ளது அது இந்த பிரச்சனை இல்லாமல் பண்ணியிருந்துருக்கலாம். அதனால் என்னைக்கு இன்னைக்கு வந்து என்கிட்ட வந்திருக்க, அதனால் நான் சொல்ல வேண்டியது என் கடமை. ஃப்ரெண்ட்ஷிப் தான் சரியில்லை, யாரும் செஞ்சு வைக்கல, அதே போல் யாரும் அந்த இட பிரச்சனைனால உனக்கு இது நடக்கவும் இல்லை. அதனால் இதை பற்றி நீ குழப்பிக்க வேணாம்.
ஏன் ஒரே வாரிசாக இருக்குது? தலைமுறை தலைமுறையே ஒரே வாரிசு தான் இருக்குது.
இப்போ போனதுக்கு காரணம் ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லை, அந்த இதுக்கு காரணமெல்லாம் வேற.
ம்
அது முடிஞ்சு போனதுக்கப்புறம் பேசி பிரயோஜனமும் இல்லை. உன்னை எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன்னோட குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி இன்னையிலிருந்து நான் உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை கருப்பம் கொடுத்து, அவனுக்கு படித்த படிப்புக்கு வேலையும் வாங்கி கொடுத்து நல்லபடியாக கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுங்களோ? அதே போல் காப்பாற்றி கொடுத்துறேன். யாருக்கும் நீ எந்த இடைஞ்சலும் வராது. நோய் நொடி இல்லாமல் உனக்கு காப்பாற்றினா போதுமா?
பெரிய பையனுக்கு நல்ல பொண்ணாக பார்த்து
நான் தான் அமைச்சு தரேன்ட்டனே, அவனை பற்றி நீ கவலையே பட வேண்டாம்.
அந்த பொன்சித்துக்கு எதனா தண்டனை கிடைக்குமா இல்லையா?
அதை வேணால் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா.
சொண்டு சொண்டுன்னு ஒரு வாரிசையே அழிச்சிட்டாங்க.
அதுதான்.
நான் எப்படி வாழ போகிறேன்?
அதனால் அதுதான் ஒரு விஷயம்.
நம்பி வளர்த்தேன்.
ஒன்று, எண்ணி அஞ்சு மாதத்தில் நீ நினச்ச மாதிரி உனக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். ஒருத்தனுக்கு மட்டும் அடிமையாக இருந்திருக்கான் தெரியுமா? எது சொன்னாலும் சரி அப்படின்னு போய் தான் இப்போ சிக்கலில் மாட்டிட்டான். அதனால் அவனுக்கு உண்டான தண்டனை எண்ணி ஆறு மாதத்தில் உனக்கு நான் கொடுத்துட்றேன். நீ எதிர்பார்க்குற கண்ணுக்கு முன்னாடி தெரியும்.
சரி,
என்னை கேட்காம நீ போயிடக்கூடாது, போக மாட்டீங்களா?
நான் எதிர்ப்பேன்.
அதே உனக்கு கண்ணுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி உனக்கு தொழிலும் அமைச்சு கொடுத்து நல்ல பிள்ளையாக ஒன்று அமைச்சு படித்த படிப்புக்கு உனக்கு அமைச்சா போதுமா? எனக்கு வர ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் வரைக்கும் அம்மாவாசை அம்மாவாசைக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா? நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன்.
என்ன சாமி பண்ண?
அதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி,
இதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு எல்லாரும். நான் கருப்பை இன்றைக்கி உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
என் ஒய்ஃபு பிள்ளைங்களை நல்லா.
எல்லாத்துக்கும் கொடுத்துரு. சாமி மறுபடி coimbatore போயிடுச்சு. நமக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டோம், ஏமாந்துட்டோமா இல்லையா? அதனால் அதுக்கு ஒரு முடிவு வரணும்.
ஆமாங்க.
அதனால் ஒரு திருட்டு பட்டம் கட்டுறேன். அதனால் கருப்பசாமி இதுக்கு ஒரு வழி பண்ணணும். போய் காலில் விழுந்துடும், வழி பண்ணிடுவோம். நீ எதிர்பார்த்தது போல் அவன் பணம் கொடுக்குற எண்ணமே கிடையாது ராமானே.
அப்படியா?
பணம் கொடுக்கறதுக்கு எண்ணமே சுத்தமாக கிடையாது.
சரி சரி.
அதனால் நீ என்ன பண்ணணும், வர ஆறு மாதம் உனக்கு டைம் கொடுத்தேன்.
ஆ சரி
ஆறு மாதத்துக்குள்ளே அவனவா மனசை மாற்றி உனக்கு கொண்டாந்து கொடுத்தா தான் வழி உண்டுமே தவிர எந்த வாய்ப்பும் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை.
சரி சரி
அதனால் பொறுமையாக ஆறு மாதம் வந்தால் மட்டும்தான் நீ நினச்சது போல் கருப்பை உனக்கு உருவாக்கி தருவேன்.
சரி
நான் ஒரு நாலு டைம் வந்துட்டேன் கருப்பசாமி, எனக்கு எந்த மாற்றமுமே தெரியல அப்படின்னு அவன் கொடுக்குற ஐடியாவே இல்லையே, என்ன பண்ணுறது? அதனால் கருப்பசாமி மனசை மாற்றணும். நம்ம கையில் கை கொப்பளிக்க நம்ம வேலை செஞ்சு உழைச்ச காசை கொண்டு கொடுத்துட்டோம். அதனால் ஒரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து வாங்கி தர்றதுக்குண்டான வழி அமைச்சு கொடுத்தா போதுமா? அப்படி அமைச்சா போதுமில்ல?
பணம் வரலன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு தண்டனையாவது கொடுக்கணும்.
நான் தான் சொல்லிட்டேன், ஆறு மாதம் டைம். ஒன்று பணம் கொடுக்கணும், இல்லை அவனுக்குள்ள தண்டனை நான் கொடுத்துடணும்.
சரி சரி
அதனால தான் உனக்கு பறவை வாங்கிட்டு வர சொன்னேன். கோழி வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இல்லை.
அதுதான் சொன்னேன். அதுக்கு தான் தண்டனை கொடுக்குறது தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
சரி
அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, உன்னை கொண்டுட்டு போய் எனக்கு தண்டனையை நீ தான் கொடுக்கணும் கருப்பசாமி அப்படின்னு கொண்டுட்டு போய்
சரி
உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க, சரியா? இதை எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், சரியா? இப்போ பறவை வாங்கிட்டு வந்திருக்கீல்ல, அதை கொண்டுட்டு போய் நான் கடைசியில் என்னோட சூலாயுதத்தில் கொண்டுட்டு போய் கட்டி தொங்க விட்டுரு தலையில. அவனுக்கு கொடுக்குற தண்டனையை நீ கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கட்டி தொங்க விட்டுரு. நான் கருப்பசாமி வந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சாமி, அது எப்படி சாமி காலை மட்டும் கட்டுறதா இல்லை கை மட்டும்?
கட்டி இருக்கிறதா அப்படியே தொங்க விட்டுரு.
தலைகளை கட்டி தொங்க விட்டுரு, சரியா? நான் வந்து ஆறு மாதத்துக்குள்ளே அதுக்கு உண்டான முடிவு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சாமி, சாப்பிட்டு ஜீரணம் ஆக மாட்டேங்குது சாமி.
அது
சாப்பிட்டா சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆக மாட்டேங்குது.
வயிறு ரொம்ப உடம்பு
அதுக்குத்தான் நான் கொடுத்துருக்கேன். பகுதியை சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குழி அதை சரி பண்ணிடலாம். பணத்துக்கு உண்டான ஏற்பாடு அம்மாவாசைக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. ஆறு மாதம் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. ஆறு மாதத்துக்குள்ளே ஒன்றும் தண்டனை இல்லாமல் இருந்ததுன்னா அவன் கொண்டாந்து கொடுத்துருவான்.
அம்மா சமைச்சு.
நீ அவனை போய் கேட்காம என்னை பார்க்கக்கூடாது. இந்த அமாவாசைக்கு வந்துட்டு போ, அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணுவோம்.